தனது இரண்டாவது வீட்டுக்கு, அந்த இரண்டாவது வீடு அப்படிங்கிறது வந்து இங்க பார்த்தோம் அப்படின்னா தனஸ்தானம். தனஸ்தானத்திற்கு பாதகஸ்தானத்தில் வந்து உச்சமடைகிறது. அப்போ இவர்களுக்கு அந்த இரண்டாம் வீடு குறிகாட்டக்கூடிய தனமாக இருந்தாலும் சரி, அல்லது அடிப்படை கல்வியாக இருந்தாலும் சரி, அல்லது குடும்பமாக இருந்தாலும் சரி, அல்லது கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது போன்ற விஷயங்களாக இருந்தாலும் ஏதாவது ஒரு நெருடல், வெளியில சொல்லிக்க முடியாத சில கோளாறுகள், பிரச்சனைகள் என்பது இளம் வயதில் காணப்படும். அதையும் தவிர எப்பொழுதுமே இவர்களுடைய ராசியாதிபதி சனி என்பவர் வந்த உடனே ஒரு வெற்றியை கொடுக்க மாட்டார். ஏதாவது ஒரு முரண்பாடு, ஒரு தோல்வி, ஒரு அவமானம், பலரால் வெறுக்கப்படுவது, அதாவது இந்த ஒரு விஷயத்துக்கு இந்த ஒரு இடத்துக்கு நீங்கள் தகுதியே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு பலரால் துரத்தி அடிக்கப்பட்ட பிறகுதான் அந்த வெற்றியை இந்த சனி என்ற கிரகம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.